Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா முருங்கைப்பூ வச்சு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப்பு நான் முருங்கைப்பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ இந்த க ஒரு மாதிரி ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு பூ எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்திக்கோங்க. இது எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுங்க. ஃப்ரெஷ்ஷான பூன்றதுனால நான் இப்படி சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு காஞ்ச பூ கிடச்சதுன்னா நீங்கள் காஞ்ச பூ வந்து மிளகு சீரகம் எண்ணெயில் வறுக்கும் போது கூட நீங்கள் வறுத்து விட்டுக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான பூன்றதுனால நான் இப்படி வேக வைக்கிறேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு கால் லிட்டரு போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்திக்கோங்க. அதாவது ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து வேக வைங்க. வேறு எதுவும் சேர்த்த வேண்டாம். இது ரெண்டு நிமிஷத்தில் வெந்துருங்க. ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது பூ வேகிறதுக்கு. அது வேகிறதுக்குள்ளே நம்ம மிளகு சீரகம்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஏற்கனவே தக்காளி புளியெல்லாம் கரைச்சி வச்சுட்டேன். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். புளியெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ மிளகு சீரகம் மட்டும்தான் பாக்கி. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது மட்டும் எடுத்திருக்கேன். வரமிளகா நான் தனியாக தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் சேர்த்தி அரைக்கலை. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவும் விட வேண்டாம், அப்படியே தான் அரைக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு வரமிளகாய் எடுத்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயம். இப்போ இந்த பூ வெந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா பூ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாம். ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இந்த தண்ணி எதையுமே ஃபில்டர் பண்ணிடாதீங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு க வாணலி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறினதும் ஒரு கால் டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன், அதிகமாக வேண்டாம். கடுகெல்லாம் பொரிஞ்சு வரட்டங்க. பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மிளகு சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து விடுங்க. இல்லைன்னா சீக்கிரம் கருக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்ட பிறகு ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயமும் சேர்த்திக்கோங்க. பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போதும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. நான் பெரிய சைஸ் தக்காளின்றதுனால நான் ஒரு தக்காளி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தக்காளி கட் பண்ணி கூட நீங்கள் வதக்கிக்கலாம். எங்களுக்கு தக்காளி தோல் வந்தால் பிடிக்காதுன்றதுனால நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சிட்டு அதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த முருங்கை பூவை வந்து அப்படியே சேர்த்திக்கலாம். தண்ணி எதையுமே ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே டைரெக்டாக நீங்கள் இந்த தண்ணியோட முருங்கைப்பூவையும் சேர்த்தி விட்டுருங்க அந்த ரசத்தோட. இப்போ தண்ணி பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு புளிப்பு கா அதாவது உப்பு பார்த்து தண்ணி பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே உப்பு வந்து முருங்கைப்பூவில் சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதனால் உப்பு கொஞ்சமாக தான் சேர்த்திக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தண்ணி பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நல்லா கொதி வரக்கூடாது. பாருங்கள், நான் தண்ணி வந்து சேர்த்து இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு எனக்கு வந்து ரசம் போதுமான அளவுக்கு. பாருங்கள், நல்லா கொதி வரும்போது இந்த மாதிரி நல்லா நுர கட்டி ஒரு ரெண்டு கொதி வரும்போதே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணுங்க. பாருங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. தூவிட்டு சுட சுட சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மணமாக ருசியாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ மழை காலமாக இருக்குது, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் சளி காய்ச்சல் எல்லாம் பிடிக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய ஒரு சூப்பரான முருங்கைப்பூ ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அருமையான டேஸ்ட்டில் சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.